அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மதரசா மாணவர்களின் இந்த நிலை பற்றி ஒரு உரையாடல்.
மதரசா மாணவர்களின் இன்றைய நிலை பற்றி ஒரு உரையாடல்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னப்பா நல்லா இருக்கியா?
வஅலைக்கும் சலாம். நல்லா இருக்கேன்ப்பா.
அப்புறம் எங்க போயிட்டு இருக்க?
மதரசாவுக்கு தான். நீ மதரசாவுக்கு வரலையா?
இல்லப்பா வரல. அப்படி வந்தாங்க என்னத்தை கத்துக்க போறோம்?
என்னப்பா அப்படி சொல்லிட்டீங்க? குர்ஆனை தஜ்வீதோட அழகான முறையில் சொல்லித்தராங்க, தொழுகை சொல்லித்தராங்க, மார்க்க கல்வியை சொல்லித்தராங்க, இஸ்லாமிய சட்டங்களை சொல்லித்தராங்க, துவாக்களை சொல்லித்தராங்க, ஹதீஸை சொல்லித்தராங்க, முன்னோர்கள் வரலாறு சொல்லித்தராங்க. இப்படி எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். எங்க பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்கான். வருஷக்கணக்கா அலிபாத்தா தான் ஓதிக்கிட்டு இருக்கான். குரான் தொடங்குற மாதிரியே தெரியல. அதான் அப்படி சொன்னேன்.
ஓ, அவனா ஒழுங்கா மதரசாவுக்கு வந்தா தானே. வாரத்தில் ரெண்டு நாள் தான் மதரசாக்கே வருவான். இப்படி ஓயாமல் லீவ் எடுத்துட்டு இருந்தா அவன் எப்படி ஒழுங்கா ஓதுவான்? பெற்றவங்களும் அதை அக்கறை எடுத்துக்க மாட்றாங்க. ஸ்கூலுக்கு மட்டும் கரெக்டாக அனுப்புகிறாங்க, ஆனால் மதரசாவுக்கு அனுப்புறதில்ல. எங்கேயாவது கெஸ்ட்டு வீட்டுக்கு போனால் மதரசாவுக்கு லீவு, எந்த கெஸ்ட்டாவது அவங்க வீட்டுக்கு வந்தால் மதரசாவுக்கு லீவு, கடைக்கு போனால் மதரசாவுக்கு லீவு, ட்ரெஸ்ஸு வாங்கினா மதரசாவுக்கு லீவு, ஷூ வாங்கினா மதரசாவுக்கு லீவு, ஏதாவது ப்ராஜெக்ட் பொருள் வாங்கினா மதரசாவுக்கு லீவு. இதை விட பெரிய கொடுமை, வீட்டில் டீ போட லேட்டாக மதரசாவுக்கு லீவு. இப்படி எதுக்கு எடுத்தாலும் லீவு போட்டுக்கிட்டே இருந்தால் அவன் எப்படி ஒழுங்கா ஓதுவான்? மதரசா ஒழுங்கா கரெக்டாக அனுப்புறதில்ல, ஆனால் எப்படி ஒழுங்கா ஓத மாட்டான்? குரான் எடுக்கிறது இருந்தாலும் சீக்கிரம் முடிக்கிறது கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. லீவ் எடுக்காம வந்தால் தானே ஒழுங்கா ஓதுவான்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனால் லீவ் எடுக்காம ஒழுங்கா வர பிள்ளைங்க கூட சீக்கிரம் குரான் எடுக்கிறது இல்லையே. மதரசாவில் ஒழுங்கா ஓதி கொடுக்கலன்னு நினச்சேன்.
மதரசாலலாம் நல்லா தான் ஓதி கொடுக்குறாங்க. பெற்றவங்க தான் பிள்ளைங்கள அனுப்புறதில்ல. வீட்டில் என்ன பிரச்சனாலும் ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் மதரசாவுக்கு அவனே போகிறோன்னு சொன்னால் கூட பரவாயில்லப்பா நாளைக்கு போய்க்கலான்னு சொல்கிறாங்க. பெற்றவங்களும் இப்படி இருந்தால் பிள்ளைங்க எப்படி ஒழுங்கா ஓதுவாங்க? ரெண்டாவது, பிள்ளைங்க குரான் எடுக்க ஏன் லேட்டாகுது தெரியுமா?
ஏன்பா லேட் ஆகுது?
இங்கே குரானை சும்மா ஓதி கொடுக்கறதில்ல, தஜ்வீதோடு ஓதி கொடுக்குறாங்க.
தஜீதா? தஜீதுன்னு என்னப்பா?
தஜ்வீதுனா குரானை தவறாமல் எப்படி இறங்குச்சோ, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனார்களோ அப்படியே கரெக்டாக ஓதுறது.
ஏன் தஜீதோட தான் குரான் ஓதணுமா? தஜீத் இல்லாமல் ஓதுனா என்ன?
என்னப்பா அப்படி கேட்டுட்டீங்க? தஜ்வீது சாதாரண விஷயம் இல்லை. தஜ்வீது இல்லாமல் குரான் அர்த்தம் மாறி போயிடும். சில நேரங்களில் தொழுகை கூட கூடாமல் போயிடும்.
என்னப்பா சொல்ற?
ஆமாப்பா, இப்போ உதாரணமாக குரான்ல இடங்கள இந்த இடங்கள்ல ஹலக்குன்னு வருது. ஹலக்குன்னா இறைவன் படைத்த அர்த்தம். ஒருத்தன் தஜ்வீத் தெரியாம அந்த எழுத்தை மாற்றி ஹலக்குன்னு படித்தா இறைவன் சிதைந்து போன அர்த்தம் வந்துடும். அதே வார்த்தையை ஹலக்குன்னு படித்தா இறைவன் அழிந்து போன அர்த்தம் வந்துடும். இப்போ அர்த்தம் மாறாமல் கரெக்டாக வந்து தான் தஜ்வீத் சொல்லி கொடுக்குறாங்க.
அல்லாஹூ, எவ்வளோ பெரிய ஆபத்து இது!
ஆமாம், சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ஆபத்தான விஷயம். ஆனால் இன்னைக்கு யாரும் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. என் பிள்ளை குரான் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் குரான் முடிக்கல, இன்னும் குரான் முடிக்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
இன்னைக்கு பிள்ளைங்க வீட்டில் பெரியவங்களே இப்படி தான் ஓதுறாங்க, அதுக்கு என்ன பண்ணுறது?
அப்படி ஓதுனா அது பாவம் தான், அது சரி பண்ணி தான் ஆகணும்.
நீ சொல்கிறத பார்த்தா எல்லா இடத்துலக்கும் கூடாம போயிடும் போல இருக்கே.
ஆமாம், என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் இந்த காலம் வரணும்ல. அல்லாவோட வேதத்தை ஓதுறோம், தப்பு இல்லாமல் ஓதணும் எல்லாம் நினைக்கணும்.
ஆமாம் ஆமாம், அந்த கவலை வந்தால் தானே அதை கற்றுக்கணுன்ட்டு என்ன மரம். அது சரி, மதரசாவில் ஒழுங்கா ஓதி கொடுக்கலன்னு சில பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதுக்கு என்ன பண்ணுறது?
எதுக்குப்பா குரான் முடிக்கணும்? முடிச்சு என்ன பண்ண போகிறாங்க?
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? குரான் முக்கியம் முக்கியம் தானே?
குரானை முடிக்கிறது முக்கியம்னு யாருப்பா சொன்னா? இன்னைக்கு எல்லாரும் பேரண்ட்ஸ் அப்படி தான் நினைக்கிறாங்களே. என் பிள்ளை குரான் அனுப்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் குரான் முடிக்கல, இன்னும் குரான் முடிக்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நான் கேட்குறேன், குரானை அரை முறையாக முக்கியமா இல்லை முழுசா முறையாக முக்கியமா? முழுசா முறையாக தானே முக்கியம். முழுசா முறையாக தெரிஞ்சுக்கிட்டாலே எப்போ வேணால் குரானை முடிச்சுக்கலாமே.
அதுவும் சரிதான்.
இதெல்லாம் இன்னைக்குள்ள பேரண்ட்ஸுக்கு புரியாதனால தான் என் பிள்ளை ஒழுங்கா ஓத மாட்டான், குரான் எடுக்கிறது எடுத்தாலும் சீக்கிரமாக முடிக்கிறதுலேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
ஓ, இதான் விஷயமா? நான் கூட மதரசாவில் ஒழுங்கா ஓதி கொடுக்கலன்னு நினச்சேன், இப்போதான் புரியுது.
புரிஞ்சிருச்சுல? இனிமே மதரஸ் மதரசா கரெக்டாக வந்துடும். ஓகேவா?
ஓகே, இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ்களை இப்படி தான் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. மதரசாவில் ஒழுங்கா ஓதி கொடுக்கறதில்ல, என் புள்ள ஒன்றும் குரான் தொடங்கலை, குரான் முடிக்கலை, அப்படி இப்படின்னு சொல்லி மதரசாவை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இனிமேலாச்சும் மதரசாவை நல்லா விளங்கி மார்க்க கல்வியோட மார்க்க கல்வியோட அல்லாஹ் நம் எல்லோருக்கும் சத்தியத்தை புரிந்து கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.